புகழ்பெற்ற சிறுகதையான ரத்னாபாயின் ஆங்கிலம் என்கின்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? சுந்தர ராமசுவாமி. வாழ்க பகுபத உறுப்பிலக்கணம் தருக. வாழ் அப்படின்னா பகுதி, கானா வியங்கோள் வினைமுற்று விகுதி. மதராஸ் என்பதற்கு பதிலாக தமிழ்நாடு என்ற பெயரை மாற்ற வேண்டும் என்று 76 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்தவர் யார்? சங்கரலிங்கனார். வினைத்தொகையை நன்னூலார் எந்த நூற்பாவால் சுட்டுகின்றார்? காலம் கறந்த பெயரெச்சம். குலோத்துங்கன் என்ற புனைப்பெயரில் கவிதை எழுதியவர் யார்? வ. செ. குழந்தைசுவாமி. கணித மேதை இராமானுஜம் அவர்கள் பிறந்த மாவட்டம் எது? ஈரோடு. திரிகூட ராசப்ப கவிராயர் அவர்கள் வாழ்ந்த ஊர் எது? மேலகரம். உற்றாரை யான் வேண்டேன் ஊர் வேண்டேன் எனும் புகழ்பெற்ற பாடலை பாடியவர் யார்? மாணிக்கவாசகர். வட்டத்தொட்டி என்னும் இலக்கிய அமைப்பை ஏற்படுத்தியவர் யார்? ரகசியமணி TKC. அமெரிக்காவில் உள்ள விளக்கு என்னும் தமிழ் அமைப்பால் 2020ஆம் ஆண்டிற்கான புதுமைப்பித்தன் விருது பெற்ற இருவர் யாவர்? சுகிர்தராணி, ஸ்டாலின் ராஜாங்கம். புயலிலே ஓர் தோணி என்னும் புதினத்தின் ஆசிரியர் யார்? ப. சிங்காரம். வாய் பேசாமல் இருந்து முருகனின் அருளால் பேச்சாற்றல் பெற்ற இலக்கியங்கள் இயற்றிய புலவர் யார்? குமரகுருபரர். ஒரு பிடி சோறு இதில் பிடி என்பது எதனை குறிக்கும்? முதல்நிலை தொழில் பெயர். விடை எத்தனை வகைப்படும்? 8 வகைப்படும். பலகை என்ற சொல்லை பல கூட்டல் கை என்று பிரித்தால் அதனை எவ்வகை மொழியாக கொள்ளலாம்? தொடர்மொழி. மக்களிடையே பேச்சிலும் செயலிலும் யாவற்றிலும் இடம்பெறும் சொல் எது? இயற்சொல். செய்யுளின் ஓசை குறையாத இடத்து குறில் நெடில் ஆகி அளவெடுப்பது எவ்வகை அளபெடை? இன்னிசை அளபெடை. இடைச்சொற்கள் அனைத்தும் ஓரசைச் சொற்களே என்று கூறிய ஐரோப்பிய மொழியியல் அறிஞர் யார்? கால்டுவெல். ஐரோப்பிய வட அமெரிக்க பகுதிகளில் பேசப்படும் மொழி இனம் எது? செமிட்டிக் மொழி. கிபி 18, 19ஆம் நூற்றாண்டுகளில் தேவ பாஷை என்று கூறப்படும் மொழி எது? சமஸ்கிருதம். திராவிட மொழிகளை திருந்திய திராவிட மொழி, திருந்தாத திராவிட மொழி என்று வகைப்படுத்திய மேல்நாட்டவர் யார்? கால்டுவெல். தமிழ் சொற்றொடர்களில் பெரும்பாலும் எழுவாயாக இடம்பெறும் சொல் எது? பெயர் சொல். தமிழ் மொழியை அரவம் என்று சொல்லியவர்கள் யார்? தெலுங்கர். இக்காலத்தில் மலையாளத்தவர்கள் வாழும் பகுதி சங்ககாலத்தில் எவ்வாறு அழைக்கப்பட்டது? சேரநாடு. ஆண், பெண், அலி என்று பால் பாகுபாடு செய்த மொழி இனம் எது? ஆரிய மொழி இனம். சகரக்கிளவியும் மொழி முதல் வராது என்று முதலில் கூறிய இலக்கண நூலார் தொல்காப்பியர். காரைக்கால் அம்மையாரின் வாழ்க்கையில் மிக சிறந்த கனியாக விளங்கிய கனி எது? மாங்கனி. ஆளுடைய பிள்ளை என்று அனைவராலும் அழைக்கப்பட்ட சைவ சமய குரவர் யார்? திருஞான சம்பந்தர். பதிற்றுப்பத்து எந்த மன்னனை பற்றி பாடப்பட்டது? சேர மன்னர்கள்.